இதிலிருந்து நாம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருவடியினுடைய பெருமையையும் அதனுடைய சிறப்பையும் நம்மால நம்முடைய மனித அறிவை கொண்டு உணர முடியாது. வள்ளலார் இதே தான் சொல்றார். திருவடி பெருமை பதியத்துல ஒவ்வொரு பதியத்தை முடிக்கும் போது என்ன சொல்றாரு? இந்த பெருமையை சாற்றுவது எங்கனம், சாற்றுவது எங்கனம், நான் எப்படி சொல்ல முடியும்? இதுல இன்னொரு விஷயத்தை வள்ளலார் சொல்றாரு, இறைவனுடைய பெருமையை இறைவனே அறிய மாட்டார், இறைவனுடைய திருவடியுடைய பெருமையை அவரே அறிய மாட்டார் அப்படின்னு வள்ளல் பெருமான் அங்க சொல்றாங்க. சரி, ஓகேங்க. இப்ப இறைவனுடைய பெருமையை நம்மால உணர்வதற்கு நம்மால முடியாது. ஆனா நம்ம உணர்ந்து ஆகணும் இல்ல, நம்ம அதுக்கு தானே வந்திருக்கோம், அதை நாம் உணரணும்ல. அப்ப என்ன செய்யறது? அடுத்த கேள்வி என்ன செய்யறது அப்படின்னா, நாமே முயன்று நம்முடைய அறிவால முயன்று நாம உணர்வதற்கு தலைப்பட்டால் நாம் உணர முடியாது. ஆனால் இறைவன் நினைத்தால் அந்த உணர்வை நமக்கு தர முடியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதாவது நீங்க முயற்சி செஞ்சா அது நடக்காது, நடக்கலாம் நடக்காம போலாம். ஆனா இறைவன் உங்களுக்கு அந்த அருளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீங்கள் அதை பெற முடியும். ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு, பிரதம மந்திரி அவர்களை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, பார்க்க முடியுமா உங்களால? அவர் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு, பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதா? கூப்பிடுவார். அதே போல Arutperunjothi ஆண்டவர் உங்களுக்கு அவருடைய திருவடி உணர்வை தர வேண்டும் என்று அவர் நினைத்து விட்டால் அவர் உங்களுக்கு அந்த உணர்வை தருவார். ஆனா நாம நம்ம முயற்சியில நான் காண்பேன் அப்படின்னு நாம தர்போதம், நாம ஆணவம் கொண்டு போனால் அதை பார்க்க முடியாது. இதையும் வள்ளலார் சொல்கிறார். அப்ப என்னங்க செய்யறது? சரி, இப்ப கடவுள் மனசு வைக்கணும்னு சொல்லிட்டீங்க, எப்படி மனசு வைக்கிறது? அவர் எப்படி மனசு வைப்பார்? அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, திருவடியினுடைய அதாவது சித்தாந்தத்துல என்ன சொல்லுவாங்கன்னா சத்தினி பாதம் அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லுவாங்க. நீங்க தினமும் படிக்கிறோம்ல நம்ம திருவடி புகழ்ச்சி, அதுல வருது இது. அகவல் படிக்கிறோமே, பரவாயில்ல, அகவல்னா பிடிச்சிட்டீங்க, திருவடி புகழ்ச்சின்னா கொஞ்சம் சிரமம். சரி, அகவல்ல வருது சத்தினி பாதம் தனையளித்து எனைமேல் வைத்த முதலித்த மரபுடைத்தாயே. இப்ப சத்தினி பாதம்னா என்னன்னா, சத்தினா இறைவனுடைய திருவருள். சத்திங்கிறது என்னது? இறைவனுடைய திருவருள். நிபாதம் அப்படின்னா அது பதியறது.
அது பதியறது. எங்க பதியுது? நம்ம அறிவில பதியறது. அப்ப இறைவனுடைய திருவருள் நம்முடைய அறிவிலே பதிகிற அந்த நிலைக்கு பேர் தான் திருவடி தீட்சை. அப்ப இறைவனுடைய திருவருள் நம்முடைய அறிவிலே பதிவதற்கு பெயர் தான் சத்தினிபாதம். அதுக்கு தான் திருவடி தீட்சைன்னு சொல்றாங்க. மாணிக்கவாசகர் இறைவன் என் வள்ளலாருன்னு சொல்றார், இறைவன் என்னுடைய இணையடி என் சென்னியிலே பொருந்த வைத்த தெய்வம்னு ஐயா பாடுறாங்க. காலை கொண்டாந்து மேல வைக்கிறது இல்லை, ரெண்டு காலையும் கொண்டாந்து ஒரு மனுஷன் தலை மேல வைக்கிறதுக்கு இல்லை. அதுக்குடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இறைவனுடைய திருவருட் சக்தி நம்முடைய அறிவிலே பதிவது, நம்முடைய தலையிலே பதிவது, அதுதான் அதுக்கு அர்த்தம். சரி, எனக்கு இப்படி பதிய வைக்கணும். நீங்க இப்ப இதெல்லாம் ஒத்துக்கிட்டீங்க, சரிங்க, திருவடினா திருவருட் சக்தி, அதை நம்ம மனுஷ உணர்வுனால பார்க்க முடியாது, கடவுள் நினைச்சாதான் அதை நாம பார்க்க முடியும். அப்ப இதுக்கு பேரு அப்படி. அப்ப அந்த அந்த அனுபவத்தை பெறுறது சத்தினிபாதம். இதெல்லாம் எங்களுக்கு புரியுது. இப்ப நாங்க என்ன செய்யணும்? இது வரைக்கும் நம்ம தேரியே முடிஞ்சு போச்சு. என்ன செய்யணும்? திருவருட்சக்தி உணர்வை நாம எப்படி பெறுறது, நாம எப்படி திருவடி தீட்சை பெறுறது அப்படின்னா, வள்ளல் பெருமான் அதுக்கு சொல்லுகிற வழி, நாம கடவுள், நாம் ரெண்டு வழி சொல்றார். ஒன்று, நாம கடவுளை நினைந்து, கடவுளுடைய திருவருளை நினைந்து அது என் மீது பதிய வேண்டும் என்கின்ற விருப்பத்தை சொல்லணும். இப்ப ஒரு பொண்ணு, சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்றேன், ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிக்குது, அந்த பொண்ணுக்கு இந்த பையனை பிடிக்குது. இந்த பையன் பார்த்துக்கிட்டே இருக்காருன்னா 5 வருஷமானாலும் 10 வருஷமானாலும் 15 வருஷமானாலும் இவர் என்ன பண்ணணும்? பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பிடிச்சா என்ன செய்யணும்? போய் சொன்னாதான். சும்மா ஒரு உலகியல் வழக்கத்தில் சொல்கிறேன், பிடிச்சா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாதான். அப்போ எதையுமே உங்களுடைய விருப்பத்தை சொன்னாதான் தெரியும் இல்லையா? மனுஷங்களுக்கே நான் சொல்கிறேன். இல்லை ஏதோ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, ஏதோ ஒரு பொருள் சாப்பிடணும்னு மனைவிக்கு ரொம்ப விருப்பம். இவங்க மனசில் 10 வருஷம் நினச்சிக்கிட்டே எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாருன்னா, நல்லா ஞாபகம் வச்சுங்க, எந்த ஹஸ்பண்டும் அந்த அளவுக்கு புரிந்து கொண்டு வாங்கி கொடுப்பவர்கள் இந்த யூனிவர்ஸ்லேயே கிடையாது. அதனால வந்து அப்படி நீங்கள் விருப்பமாக சொல்லணும், எனக்கு வந்து இந்த மாதிரி பால் கோவா சாப்பிடணும், அல்வா சாப்பிடணும், நீங்கள் ஏதாவது சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்? அதாவது ஒரு ஒரு பெண்களுடைய மனது வந்து அவ்வளவு ஆழமானதும்பாங்க. அதை வந்து அதை போய் தோண்டி எடுத்து பார்க்குற அளவுக்கு ஆண்களுக்கு அறிவு பத்தாது. ஆனால் ஆண்கள் நினைக்கிறத பெண்கள் கண்டுபிடிச்சிடுவாங்க. என்ன நீங்கள் பார்த்த உடனே என்ன சொல்லிடுவாங்க, என்ன நீங்கள் என்ன இன்னைக்கு வெளில போய் சாப்பிடலான்னு நினைக்கிறீங்க போல் இருக்கே அப்படின்னு கேட்டுருவாங்க. அது அவங்களுக்கு அதான் பெண்ணறிவு ரொம்ப நுண்மையானது அப்படின்பார் வாரியார் சுவாமிகள். சரி, இப்போ இப்ப என்ன பிராக்டிஸ் செய்யணும் அப்படிங்கிற அந்த கருத்துக்கு நாம வருகிற போது என்ன அப்படின்னா, சொன்னாதானே தெரியும், இல்லைன்னா தெரியாது. இறைவனுக்கு சொல்லனாலும் தெரியும், இருந்தாலும் நாம் நம்முடைய விருப்பத்தை இறைவனிடம் தொடர்ந்து விண்ணப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம சொல்லிட்டே இருக்கணும். அப்ப என்ன செய்யணும்னா, நாம இறைவனிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்யணும். இறைவா, உன்னுடைய திருவடியை என்னுடைய தலையிலே பதி, எனக்கு சத்தினி பாதம் தனை அளித்து என்னை மேல் வைத்து அமுது அளித்த தயவுடை தாயேங்கிறார்ல. அப்ப அந்த சத்தினி பாதத்தை நான் பெறணும்னு சொல்லி இறைவனை தொடர்ந்து தோத்திரம் செய்ய வேண்டும். தோத்திரம்னா இறைவனுடைய புகழை பாடுறது. திருவருட்பாவில் நம்ம பாடுறது. இன்னைக்கு காலையில நான் பேசும்போது ஒரு கருத்து சொன்னேன், அதே இங்க சொல்றேன். இந்த அருட்பா, இந்த உரைநடை, இதெல்லாம் ஒரு டெம்ப்ளேட் மாதிரி நமக்கு. இதெல்லாம் என்னது? ஒரு டெம்ப்ளேட் மாதிரி. ஏன்னா நமக்கு என்ன வேண்டணுங்கிறதே நமக்கு தெரியாதுங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன் நான் காலையில் எங்கேயும் சொன்னேன், அதையும் சொல்கிறேன். ராவணனுக்கு 10 தலை. 10 தலைன்னா இப்படி வரிசலாக 10 தலை ஒட்டி வச்சிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. 10 தலைனா அந்த அளவுக்கு அறிவு உள்ளவன் அர்த்தம். இசையில, வேதத்துல, வீரத்துல, ராஜதந்திரத்துல, இந்த மாதிரி போர்க்கலைகள்ல, இந்த மாதிரி 10 தலைனா 10 பேருக்குள்ள அறிவு அந்த ஒரு ஆளுக்கு இருக்குன்னு அர்த்தம். அவ்வளவு பெரிய ஆள் ராவணன். அவர் கடவுள்கிட்ட வரம் கேட்கும்போது என்ன பண்றாருன்னா, எல்லாம் எனக்கு வந்து தேவர்களால் அசுரர்களால் இப்படி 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 எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தவர் மனுஷனையும் குரங்கையும் விட்டுட்டார். வரம் கேட்கும்போது மனிதனாலும் குரங்கினாலும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு அவர் கேட்கல. ஏன்னா இந்த மனுஷனும் குரங்கும் இது போய் நம்மளை அழிக்க போதா, சரி இதை போய் ஒரு வரமாக கேட்பாங்க நமக்கு. இப்போ ஒரு ஒரு அவன் நினைக்கிறது என்ன, ஒரு அது பேர் என்னங்க, ஊக்கு ஊக்கு குத்தி அவனாவது செத்து போவானா? நம்ம நினைப்போமா இல்லையா? எங்க ஊக்கு பின்னுங்க, அது குத்தி யாராவது செத்து போவாங்களா? அவன் அப்படி நினைக்கிறார் ராவணன். இவங்களால நமக்கு மரணம் வரமா ஐயா அப்படின்ட்டார். கடைசியில் அவருக்கு என்ன ஆச்சு? அதனாலேயே அவருக்கு மரணம் வந்தது. அப்ப வரம், இப்ப நம்ம 10 தலை உள்ள ராவணனாலேயே கரெக்டாக வரம் கேட்க முடியலையே, நாம ஒரு தலை உள்ளவர் நம்ம சரியா வரம் கேட்போமா? யோசனை பண்ணி பாருங்க. கேட்க முடியாதுங்க, நமக்கு தெரியாது, அவ்வளவும் பிரச்சனை. நீங்க கடவுள்கிட்ட போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு மண்டைக்குள்ள 1008 ஓடும். ஐயோ புள்ள இப்படி, ஒய்ஃப் இப்படி, பொண்ணு இப்படி, இப்படி நிலம் கிடக்கு, இப்படி பயிர் பண்ணணும், இப்படி வண்டியில் போகணும், ஏறணும். நம்ம சில பேருக்கு என்னென்னா விட்டுட்டு வந்த செருப்பை யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களான்னு கூட எண்ணம் உண்டா? எனக்கே வருங்க உண்மையாகவே. நான் உங்களை இது சாதாரண இல்லை. ஏன்னா நீங்கள் 500 ரூபா கொடுத்து செருப்பு வாங்கியிருப்பீங்க, அதை வெளியில் விட்டுட்டு வந்திருப்பீங்க. புதுசாக இருந்தால் நான் சொல்கிறேன், விட்டு வந்திருப்பீங்க. ஐயோ யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோன்னு உங்களுக்கு நிச்சயமாக வழிபாட்டில் இவ்வளவு தொந்தரவு. மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, நீங்க எப்ப கடவுளை நினைக்க தொடங்குகிறீர்களோ அப்ப உங்களுக்கு 100 கோடி மாயா சக்திகள் வந்து கடவுளை உங்களை நினைக்க விடாம தடை பண்ணுமா. அட பாவிகளா, ஒரு மாயாசக்தி வந்தாலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. 100 கோடி மாயாசக்தி வந்து கடவுளை நினைக்க கூடாதுன்னு வேலை காமிச்சா நாங்கெல்லாம் என்னையா பண்றது? அவர் சொல்றார், முடிவில்லாததோர் பொருள் அது கருதலும் 100 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. கடவுளை நினைக்க விடாம அது என்ன பண்ணுது? ஓஹோ, நீ ஏன் கண்ட்ரோல்ல இருந்து வேற கண்ட்ரோலுக்கு போறதுக்கு நீ முயற்சி பண்ற, நீ என்ன நான் பார்த்துருவோமா அப்படின்னு அது என்ன பண்ணுது? உங்ககிட்ட வந்து மேலும் மேலும் மாயையை தூண்டுகிறது.
இவ்வளவு பிரச்சனை. அப்ப இப்படி இருக்கிற போது நாம என்ன அப்ப இதுக்கு என்ன நாம செய்யணும் அப்படின்னா, இப்ப நான் இதை என்ன சொல்லிட்டு இருந்தேன், டெம்ப்ளேட் அப்படின்னு சொன்னேன். அப்ப வள்ளலாருடைய பாடல்கள் என்னன்னா, நம்ம சரியா நமக்கு விண்ணப்பிக்க தெரியாது. ஆனா வள்ளல் பெருமானுடைய அறிவு எப்படிப்பட்டது? பரிபூரண அறிவு இல்லைங்களா? மாயையை கடந்த அறிவு, சுத்த ஞான அறிவு வள்ளல் பெருமானுடைய. அப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, நாம என்ன பாடணும், கடவுள் நிலையறிந்து அம்மயமாவதற்கு நாம என்ன பாடணும், நாம என்ன விண்ணப்பிக்கணும், எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டார். நீங்க சலான்ல உங்க பேர் எழுதி, உங்க பணத்தை எழுதி கையெழுத்து போட்டு பேங்க்ல கொடுத்து நோட்டு காசை வாங்கிக்கிற மாதிரி இதை அப்படியே இந்த அருட்பாவை கொண்டு போய் அங்கே வைங்க, உங்க பேர் அங்கே வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க என்ன வேண்ட வேண்டும் என்று வள்ளலார் ஒரே ஒரு பாடல் நான் சொல்றேன். வள்ளலார் எப்படி கேட்கிறார் பாருங்க. அண்ணா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அண்ணா கடவுளே, அண்ணாங்கிறார் கடவுளை. அண்ணா நான் சொல்றதை கேட்டு எனக்கு அருள் பண்ணுங்க. என்னன்னா இப்ப கேட்கிறார் பாருங்க, அழியாத தனி வடிவம் யான் அடைதல் வேண்டும். அழியாத தனி வடிவம், மரணமில்லாத பெருவாழ்வு எனக்கு வேணும். அப்புறம் ஒண்ணு கேட்கிறாரு, பன்னார நிந்தனையே பாடியுறல் வேண்டும். எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தி பாடினே கிடக்கணும். நான் என்னோட ஆயுசு முழுக்க என்ன பண்ணோம், உன்னை பத்தி பாடிக்கிட்டே இருக்கணும். பன்னாரன்னா இசையோட உன்னை பத்தி பாடணும். சும்மா பாடினா யாரும் கேட்க மாட்டாங்க. இசையோட அந்த இசையை கேட்கும்போது அது ஒரு எவ்வளோ இன்பமா இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் இசையில தான் கிடக்கிறோம். நம்ம பசங்கள்லாம் பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று மாட்டின்னு பாட்டு கேட்டுகிட்டே இருப்பான். என்னடா கேட்குற? பாட்டு கேட்குறேன். என்ன பாட்டுடா? விஜய் பாட்டு. என்ன பாட்டுடா? அஜித் பாட்டு. ஏன்? அவங்களுக்கு அதில் ஒரு ஆசை, அந்த இசை மேலே ஒரு பிரியம். இசைக்கு வந்து எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது. சிவபெருமானே ராவணனுக்கு வரம் ஏன் கொடுத்தாருன்னா, அவன் சாமகீதம் பாடினதுனால அவனுக்கு வரம் கொடுத்தாராம். அப்ப இசை வந்து அவ்வளவு. வள்ளல் பெருமான் கேட்கிறார், பன்னார நிந்தனையே பாடியுறல் வேண்டும். அப்புறம் சொல்றார் பாருங்க, பரமானந்த பெருங்கூத்து ஆடியிடல் வேண்டும்.
ஆனந்த பெருங்கூத்து இல்லை, பரமானந்த பெருங்கூத்து. ஆனந்தமாக கடவுளையே நினைச்சு நாம் ஆடணுங்கிறார். ஆடியிடல் வேண்டும். அப்புறம் என்ன சொல்றாரு தெரியுங்களா? கண்ணார நிந்தனையே கண்டுவத்தல் வேண்டும். எங்க பார்த்தாலும் உன்னையே பார்க்கணும். என் கண் குளிரும்படியாக நான் எங்க பார்த்தாலும் நீ வந்து தெரியணும் எனக்கு. கண்ணார நிந்தனையே கண்டுவத்தல் வேண்டும். அப்புறம் ஒன்று கேட்டார் பாருங்க, காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளல் வேண்டும். நான் இதுவரைக்கும் பார்க்காத பெரிய பெரிய காட்சிகளை, அருட்காட்சிகளை எல்லாம் நான் பார்க்கணும். அப்புறம் சொல்றாரு, உன்னாடி உயிர்களுறும் துயர் தவிர்த்தல் வேண்டும். நாம் போய் துன்பப்படுற உயிர்களுடைய துன்பத்தை தவிர்க்கணும் அப்பா. அப்புறம் ஒன்று கேட்டாரு, உன்னாடி உயிர்களுறும் துயர் தவிர்த்தல் வேண்டும். கடைசியா கேட்டார் பாத்தீங்களா, உனை பிரியாது உருகின்ற உறவது வேண்டுவனே. உன்னை நான் என்னைக்கும் பிரியக்கூடாதப்பா. உன் உறவும் என் உறவும் எப்பயும் என்ன இருக்கணும், என்னைக்கும் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம யாரையாவது நம்மளால கேட்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. நாம நம்முடைய அறிவை கொண்டு இப்படி கேட்போமா? இந்த மாதிரி வார்த்தையை போட்டு நம்ம கேட்போமா? நமக்கு கேட்க தெரியுமா? கேட்க முடியுமா? கேட்க மாயை விடுமா? நீங்க சொல்லுங்க. இப்ப என்னங்க எழுதி வச்சுக்கிறத நாம உணர்ந்து படிக்கணும், அவ்வளவுதான். உணரக்கூட இல்லைங்க, நீங்க முதல்ல படிங்க, பின்னாடி அந்த உணர்ச்சி வந்துடும். அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? தோத்திரம் பண்ணணும் கடவுளை. திருவடி புகழ்ச்சி, Arutperunjothi அகவல். Thiruarutpa வில் எந்த பகுதி படித்தாலும் அந்த கடவுள், அந்த Arutperunjothi ஆண்டவரையே போய் சாருகிறது. எது உங்களுக்கு விருப்பமா இருக்கோ படிங்க. கடவுளை நினைந்து தோத்திரம் பண்ணுங்க, கடவுளிடம் விண்ணப்பம் பண்ணுங்க. நீங்க அதுக்கு வந்து இந்த டெக்ஸ்டை எடுத்துக்கோங்க, இதை வச்சு படிங்க, படிச்சு படிச்சு கேளுங்க. அப்படி கேட்கிற போது இறைவனுக்கு உங்களுடைய விருப்பத்தை நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்ப அந்த விருப்பம் கடவுளுக்கு, ஓஹோ என்னுடைய திருவடி என்னுடைய அருள் உனக்கு வேணும்னு நினைக்குதா இந்த ஆன்மா, சரி, அப்ப கடவுள் வந்து கொஞ்சம் கருணை பண்ணுவார், சரி சரி நாம இதுக்கு கருணை பண்ணுவோம் அப்படின்னு. இப்ப கருணை பண்ண ஆரம்பிச்சிட்டார்னா ரெண்டாவது நாம ஒன்று தோத்திரம் பண்ற வேலை, நம்முடைய விருப்பத்தை சொல்லணும். ரெண்டாவது வேலை நம்மை தூய்மை செய்து கொள்ள வேண்டிய வேலை. இப்ப ஒரு பெரிய மனிதர் உங்க வீட்டில் ஒரு பெரிய தொழிலதிபர் உங்க ஊர்ல இருக்கிறார். அவர் மேல உங்களுக்கு ரொம்ப பிரியம் வந்து போச்சு. அவர் பிரியப்பட்டு நீங்களும் அவரும் நண்பராயிட்டீங்க. நான் உங்க வீட்டுக்கு வர்றேன்னு அந்த பெரிய மனிதர் சொல்றார். சரி நீங்க வாங்கன்னு சொல்லிட்டீங்க. உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க. வீடு எப்படி இருக்கு? ஒரே ஒட்டனை பிடிச்சி குப்பையும் கூலமுமா, இப்போ வீடு கூட பெருக்காம அந்தந்த பொருளை அங்கங்கேயே போட்டு சாப்பிட்டு எல்லாத்தையும் பாத்திரம் கூட கழுவாம இப்படிலாம் இருந்தால் அந்த மனுஷன் கால் வைப்பாரா உள்ள? வெளியில் அங்கே வர்ற அந்த நாத்தத்திலே அவர் என்ன பண்ணிடுவார்? உண்மையான வெளியே போயிடுவார். அப்போ சாதாரண நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, we are using toilets. நாம கழிவறையை பயன்படுத்துகிறோமா இல்லையா? கழிவறை அசிங்கமாக இருந்தால் நீங்கள் கழிவறையை பயன்படுத்துவீங்களா?
நீங்களே அதை அசுத்தம் பண்றது தான் போறீங்க. உங்களுடைய மலஜலங்களை அங்க கழிச்சு அதுக்கு தான் போறீங்க. அப்ப மலஞ்சல கழிக்க போகிற ஒரு இடத்துல கூட சுத்தமா இருக்கணும்னு சாதாரண மனுஷனாகிய நாம எதிர்பார்க்கும் போது தன்னை தான் ஆட்கொள்ள வேண்டிய ஆன்மா எவ்வளவு தூய்மையா இருக்கணும்னு கடவுள் நினைப்பாரு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, நினைப்பாரா நினைக்க மாட்டாரா? அப்ப கடவுள் வந்தா அந்த கடவுளுடைய அருளை நாம வாங்கறதுக்கு நாம இடம் கொடுக்கணும். இப்ப மழை பெய்யுது, ஒரு பாத்திரத்தை கவுத்து வச்சிருக்கீங்க, இன்னொரு பாத்திரத்தை நிமித்தி வச்சிருக்கீங்க. எந்த பாத்திரத்துல தண்ணி போகும்? நிமித்தி வச்சிருக்க பாத்திரத்துல. கவுத்து வச்சிருக்க பாத்திரத்துல தண்ணி போவாது. ஏன் போவாது? அதுக்கு இடம் கொடுக்கல அது. அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு தெரியுங்களா? உங்களை நீங்கள் ஒழுக்கத்தினாலே தூய்மை செய்து கொள்ளுங்கள். உங்களை என்ன பண்ணுங்க, சன்மார்க்க ஒழுக்கத்தை நான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். வள்ளல் பெருமான் நித்திய கர்ம விதி எல்லாம் சொல்லியிருக்காரு. அதைத்தான் இங்க வள்ளலார் மிஷன்ல பயிற்சி வகுப்பா நடத்துறாங்க. அப்ப நீங்க ஒழுக்கமாக இருந்து உங்களை தூய்மை செய்து கொண்டால், நீங்க விண்ணப்பம் வச்சிருக்கீங்க கடவுள்கிட்ட வாங்கன்னு, கடவுளுடைய திருவருள் சக்தி வருது உங்கள்கிட்ட பதியறதுக்கு. நீங்க அசுத்தமா இருந்தா உங்க மேல பதியாது. நீங்க அசுத்தமா இருந்தா உங்க மேல பதியாது. நீங்கள் சுத்தமாக இருந்தால் பதியும். வள்ளல் பெருமான் குளிகை மணி செஞ்சார். வள்ளலாருடைய வரலாறுல சொல்றேன். வள்ளல் பெருமான் குளிகை மணி செஞ்சார். குளிகை மணின்னா அதுல நிறைய விதமான குளிகைகள் இருக்கு. வள்ளலார் அகவல்லே சொல்றாரு, பராபரமணியே பரம்பரமணியே இப்படிலாம் சொல்றாரு. குளிகைன்றது என்னன்னா மருந்துகள், ரசவாதம் மாதிரி. அதை நீங்க கையில வைத்துக்கொண்டு எதை நினைக்கிறீர்களோ அது சித்தியாகும். அந்த மாதிரி ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மணி. அதை வள்ளல் பெருமான் முயற்சி செஞ்சு பார்க்கிறார். இதை கொஞ்சம் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, சாமி குளிகை மணியெல்லாம் செய்கிறாரு, நம்ம ஒன்று கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்க தப்பு இல்லைங்க, மனுஷன் அதானே மனுஷன். ஒரு லட்டு பக்கத்து, இப்போ நான் ஐயா வந்து எனக்கு ஒரு லட்டு கொடுக்குறாரு, இல்லை இல்லை என் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு லட்டு கொடுக்குறாரு, எனக்கு கொடுக்காம போயிட்டார். சாதாரணமாக நான் சொல்கிறேன், நம்ம ஒன்றும் பெரிய ஆளே ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம சாதாரணமாங்க, ரொம்ப சாதாரணமான ஆள். பக்கத்தில் இருக்கிறவங்க லட்டு கொடுத்தாரு, எனக்கு லட்டு கொடுக்கல. நான் கொஞ்சம் பெரிய ஆளாக இருந்தால் என்ன பண்ண வச்சுங்களேன், மனசில் நினைப்பேன், என்ன இவர் பக்கத்தில் இருந்தவர்கள் லட்டு கொடுத்தாரு எனக்கு கொடுக்கல. நினைப்பேன், நினைக்க மாட்டேனா, ஏன் நமக்கு கொடுக்காம போயிட்டாரு, கொடுத்துருந்தா சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு நினைப்பேன் நான். நம்ம கொஞ்சம் அந்த சில அந்த ப்ரெஸ்டீஜ் பார்க்குறவங்க, அந்த மானவ அது கேட்க மாட்டாங்க. சில பேர் என்னன்னா, என்ன நம்ம கொடுக்காம போயிட்டாரு, பா ஐயா அங்கே வாங்க, என்ன அவருக்கு கொடுத்தீங்க எனக்கு கொடுக்கல, என்னாச்சு, ஏன்னா தட்டில் இவ்வளோ தூரம் வச்சுருக்கீங்க, ஏன் நான் லட்டுலாம் சாப்பிட மாட்டேனா அப்படின்னு கேட்போம். சாதாரணமாக ஒரு லட்டுக்கே நம்ம கேட்குறோங்க. அப்போ இது வந்து மனிதனுடைய ஒரு, அப்போ ஒரு பெரிய ஆற்றல் இருக்குது, நம்ம பக்கத்தில் ஒருத்தருக்கு நம்ம கேட்டு வாங்கி வச்சுன்னு நினைப்போமா நினைக்க மாட்டோம். தப்பே கிடையாது. அவர் கேட்குறார், வள்ளலார்கிட்ட போய் கேட்குறார், சாமி இந்த குளிகை மணி நீங்க செய்றீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், இதெல்லாம் வச்சுக்கிட்டா நல்ல ஆற்றல்லாம் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதை அவர் என்ன சொல்றாரு, நீங்க செஞ்சு எனக்கு கொடுங்கன்னு அவருக்கு கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. ஏதாவது தப்பா நினச்சிக்கு வரா சாமின்னு, இது எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நானே செஞ்சுக்குவேன். நம்ம வீட்டில் கல்யாணம் ஆனவங்களுக்கு தெரியும், மனைவி ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இப்போ பசிக்குது, இப்போ ஒரு சப்பாத்தி சாப்பிடலான்னு தோணும். இப்போ போய் நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ தான் உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் சப்பாத்தி போட்டு கடை, ஏப்பா இப்போ தான் வந்து உட்காந்த மண்ண சப்பாத்தி அப்படிம்பாங்க. இயல்பு தான் இல்லையா? மனைவி கிட்ட கேட்குறது கொஞ்சம் ஒரு தயக்கம். அப்போ போய் என்னென்னா, கொஞ்சம் அறிவுள்ள ஹஸ்பண்டாக இருந்தால் என்ன பண்ணுவார், சண்டை விட மாட்டார். சரி அந்த மாவு அதெல்லாம் கொஞ்சம் எங்கே இருக்குன்னு சொல்லு, எவ்வளவு தண்ணி ஊற்றணும்னு சொல்லு, எல்லாம் பண்ணணும்னு சொல்லு, நானே பண்ணிக்கிறேன் அப்படிம்பார். சொன்னோடனே ஆமாம் இவர் சப்பாத்தி போட்டு கிழிச்சாரு, நாமளே போட்டு கொடுத்துருவோன்னு என்ன பண்ணிடுவாங்க, அவங்களே வந்து சப்பாத்தி உருட்டி கொடுத்துருவாங்க. இது ஒரு ட்ரிக். அந்த ஹெசிடேஷன் ஏன் வருது அப்படின்னா, கேட்கலாமா கேட்கக்கூடாதான்னு ஒரு எண்ணம். அது போல் இவர் வள்ளலார்கிட்ட போய் என்னன்னா, இவர் எப்படி இதை குளிகை மணி கொடுங்கன்னு இவர்கிட்ட கேட்குறது. அதனால் நாம் வந்து என்னவா கேட்போம், எப்படி செய்யறதுன்னு கேட்போம்னு. இவர் என்ன சொல்கிறாரு, எப்படி செய்வோம் அப்படின்னு கேட்குறாரு. சாமி சிரிச்சுட்டு இங்கே வாங்கன்னார். வள்ளல் பெருமான் கையிலிருந்து ஒரு கோலி குண்டு சைஸ் இருக்கிற ஒரு குளிகை மணியை எடுத்து கையை நீட்டுங்கன்னார். கையில் வச்சார். கையில் வச்ச உடனே பட்டுன்னு கீழே போட்டார் அவர். என்ன ஆயிடுச்சு, கீழே விட்டுட்டாரு மணியை, கீழே கீழே அந்த மணியை விட்டாரு. அவரால் அந்த மணியை தொட முடியல. அதனுடைய உஷ்ணத்தை, அதனுடைய தூய்மை தன்மையை தாங்கிக் கொள்வதற்குரிய ஆற்றல் இவர்கிட்ட இல்லை. உங்ககிட்ட 5 கிலோ இரும்பு வச்சா தூப்பீங்க, 1000 கிலோ இரும்பு வச்சா உங்களுக்கு தகுதி இருந்தால் தான் நம்ம தூக்க முடியும். 1000 கிலோ இரும்பு நாம எப்படி தூக்குறது? அது போல அந்த தூய்மையும் அருளாற்றலும் இல்லாத காரணத்தினால அந்த குளிகை மணியை அவரால் ஸ்பரிசம் பண்ண முடியல, ஸ்பரிசிக்க முடியல, தொட முடியலன்னா இவர் எப்படி செய்வார் அதை? இப்ப தகுதி இல்லை நமக்கு, தகுதி இல்லாதவர்களாக நாம் இருக்கோம் திருவருளுக்கு. அதுதான் இப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, திருவடி, நம்ம திருவடி வந்து நம்ம மேல பதியணும், நமக்கு சத்தினி பாதம் வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம், ஆசைப்படணும், ஆசைப்பட்டே தீரணும், தப்பு இல்லை. அதோடு கூட அந்த திருவருட்சக்தி நம்ம கிட்ட வரும்போது, அது நம்ம தலையில பதிய வருகிற போது அதை தாங்கிக் கொள்வதற்குரிய தூய்மை உடையவர்களாக நாம இருக்க வேண்டும். அது இருந்தால் தானே நம்ம தாங்க முடியும், இல்லைன்னா எப்படி தாங்க முடியும்? அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அப்ப நீங்க தூய்மைப்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன தெரியுமா வரும்? கடவுள் தானா உங்களை தேடி வருவார். நீங்க கடவுள்கிட்ட போவே முடியாது, நீங்க கடவுளை போய் அடைய முடியாது. கடவுள் தான் உங்களை தேடிக்கொண்டு வந்தார். இதே தைப்பூச தினத்துல சித்தி வளாகத்துல வள்ளல் பெருமானை தேடிக்கொண்டு கடவுள் வந்தார். நீங்க பாட்டு படிச்சிருக்கீங்களா? படிச்சிருப்பீங்க. வள்ளலார் ஒன்றும் கடவுளை தேடிக்கிட்டு போல. வள்ளலார் கடவுளை தேடிக்கிட்டு போனா யூனிவர்ஸுக்குள்ள போயிருக்கணும். வள்ளலார் கடவுளை தேடிட்டு போல, கடவுளை உட்கார்ந்த இடத்துல வர வச்சார். என்னங்க சான்று?